ராகு கேது பெயர்ச்சியினுடைய விளைவுகள் எல்லாம் நம்ம கண் கூட பார்த்துட்டு இருக்கோம். இப்போ தொடர்ந்து மே பதினொன்றாம் தேதி குரு பெயர்ச்சி வருது இல்லைங்களா? இந்த குரு பெயர்ச்சியினால இப்போ நம்மளுக்கு ஆல்ரெடி இருக்க இந்த பிரச்சனைகள்லாம் ஒரு தீர்வுக்கு வருங்களா? இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை வந்து ஒரு தீர்வுக்கு வருங்களாங்க ஐயா?
ஒரிஜினலாக கணக்கு எடுத்தால் ஏப்ரல் பதினெட்டே அவர் ஜம்ப் ஆயிடுறார். இருந்தாலும் மே மாதம் தான் பூரா எல்லா எல்லா ஒரு பஞ்சாங்கத்திலையும் வரக்கூடிய ஒரு நிலைமை மே பதினொன்றாம் தேதி மாறுறார். மே பதினொன்றாம் தேதி மாறுது ஒரு பெரிய பலனை கொடுக்க போது குரு மாற்றம் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இருந்தாலும் குரு மிதுனத்துக்கு நல்லவன் கிடையாது. ஸோ மிதுனத்தை போய் ஜென்மத்தில் உட்காரப்போ அவன் நல்லா கிடையாது. அவன் கடகத்தில் உட்கார்ந்தனா பல, அதாவது நெக்ஸ்ட் இயர். ஆனால் மிதுனத்தில் உட்கார சொல்ல ஒரு பெரிய பலன் கொடுக்க மாட்டான். நிறைய பேர் எதிர்பார்த்த பலன் இருக்காது. மெயின்லி பார்த்தீங்கன்னா கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு பிரச்சனை ஏற்படலாம். அதே நேரத்தில் வந்து டெக்ஸ்டைல்ஸ் இது சம்மந்தப்பட்டது பிரச்சனை வரலாம். இல்லைன்னா ஐடி ஃபீல்டு, ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் ஏற்படுத்தி வரலாம். அதே மாதிரியா இந்த என்ன சொல்கிறாங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த ஃபீல்டில் இருக்கவங்க, இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பெருசாக டெவலப் பண்ணுறவங்க சில இடத்துல ஒரு சடனாக ஸ்டக் ஆகக்கூடிய நிலைமை. ஸோ இந்த மாதிரி பதட்டங்கள் ஏற்பட்டால் சில வீடுகள் விற்காது, சில இடங்கள் விற்காது. அந்த மாதிரி நிலைமைகள் வர வேண்டிய பணங்கள் வராமல் எதிர்பார்க்காமல் நிற்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கு இந்த குரு வந்து வழியாக பண்ணுவான். அந்த நிலைமைகள் ஏற்படுறது இது பொதுவாக பொதுவாக அந்த உலகத்துக்கு சொல்கிறதுக்கான வழிகள் புரியுதானே. சில இடத்துல இன்ஸ்டன்ட்கள் ஏற்படும், சில மலை சரிவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது மாதிரி நிலைமைகள் ஏற்படக்கூடிய நிலைமை இருக்குது. ஆனால் குரு எவ்வளோ தான் வழி பண்ணாலும் பாதகத்தை கொடுக்க மாட்டான், அவன் நல்லவன். ஸோ குரு எப்பவுமே ஒரு வழியை தான் செஞ்சிருப்பான். ஸோ யாருன்னா ஒருத்தர் அவன் கூட சேரப்போ நல்லவன் சேர்ந்தால் வழி வரும். அதே நேரத்தில் கெட்டது போய் சேர்ந்தால் அந்த கெட்டதுக்கான வழிகள் நடக்கும். அந்த மாதிரி நடக்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுனால ஒரு சூரியனோ இல்லைன்னா அதுக்கு தகுந்தா இருக்கக்கூடிய ஒரு புதனோ போய் சேர்றப்போ அதில் பலன் இல்லாமல் ஆகிடும். அதே நேரத்தில் சுக்கிரனோ இல்லைன்னா அதில் இருக்கக்கூடிய செவ்வாய் குருமங்கள் அவங்க போய் உட்காரப்போ எல்லாமே பாதகமாக முடியும். அதனால தான் இந்த நாற்பத்தஞ்சு நாள் முப்பது நாள் சுக்கிரன் இதை மாறி மாறி அது போய் அதை உட்கார சொல்லும். அந்த கிரகங்களுக்கு ஏற்ற மாதிரி அது கூட உட்காரப்போ அது துணைக்கோளாகி அதுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். சிலருக்கு ஒரு மாதம் வியாபாரம் இருக்காது, ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா நல்லா டெவலப் ஆகிடும். அந்த மாதிரி நிலைகள் ஏற்படும். எத்தது பெரிய டெவலப்மெண்ட் ஆகணும் எந்த ஒரு கம்பெனிக்குமே இந்த மிதுனத்தில் உட்கார குரு வந்து பெரிய கம்பெனிக்கூட தொடர்ச்சியான பிஸ்னஸ் கொடுக்க மாட்டான். ஒரு விதமான ஸ்லோவாக ட்ராக் பண்ணி தான் போவான். ஸோ அதனால் இந்த ஒரு மிதுனத்தில் உட்காரக்கூடிய குருவோட பலம் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது இது பொதுப்படையாக சொல்கிறது அப்படின்றத சொல்லலாம்.